ஒவ்வொரு கால்நடை மருத்துவரும் ஒவ்வொரு விவசாயியும் கலைஞரை நினைத்து பெருமை கொள்ள வேண்டிய திட்டம்தான் கலைஞர் 1989ஆம் ஆண்டு செய்த இப்பெரிய சாதனை. ஆம், இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசியாவிலேயே முதல் முறையாக மதுரையில் 1989ஆம் ஆண்டு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்தை தலைவர் கலைஞர் தொடங்கினார். இந்த பல்கலைக்கழகத்தில் கால்நடைகள் குறித்த ஆராய்ச்சி நடைபெற்று கால்நடைகளில் ஏற்படும் வியாதிகள், தொற்றுகள் குறித்து தீவிரமாக ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு அதை கட்டுப்படுத்துவதற்கு அறிவியல் பூர்வமாக வழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று பெருமளவு நோய்கள் தடுக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு குறித்தும் அவைகளின் இறைச்சியை சந்தைப்படுத்துவது குறித்தும் இங்கு பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழகமானது நாமக்கல், திருநெல்வேலி, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள ஒரத்தநாடு, சேலம், உடுமலைப்பேட்டை இங்கெல்லாம் உள்ள veterinary college and research institute, college of poultry production and management ஒசூரில் உள்ளது. கொடுவேலியில் உள்ள college of food and dairy management இது போன்ற பல பெரிய கல்லூரிகளை நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி, சந்தைப்படுத்துதல் மற்றும் ஆலோசனை வழங்குதல் இந்த பிரிவுகளில் தொலைதூர கல்வியும் வழங்கி வருகிறது. இன்று கிராமங்களில் அரசு வெட்டினரி மருத்துவமனைகள் இல்லாத கிராமங்களே இல்லை. அனைத்து கிராமங்களுக்கும் அரசு கால்நடை மருத்துவர் உள்ளார். அனைத்து கால்நடை பிராணிகளுக்கும் இலவச தடுப்பூசி, இலவச கருத்தடை சிகிச்சை செய்யப்படுகிறது. இது எல்லாவற்றிற்கும் காரணம் 1989ஆம் ஆண்டு ஆசியாவிலேயே முதல் முறையாக தலைவர் கலைஞர் ஆரம்பித்த இந்த கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம். தலைவர் கலைஞர் புகழ் ஓங்குக.